இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாளில் உங்களுக்கு வேதமாகிய ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுவது சங்கீதம் நூற்றி இருபதாம் சங்கீதம் ஒன்றாவது வசனத்தில், என் நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு செவி கொடுத்தார். ஒரு நெருக்கம், ஒரு சூழ்ந்திருக்கிற நெருக்கம், பயம் நம்மளை சூழ்ந்திருக்கலாம். ஒரு நெருக்கடி வேளையில் நம்ம யாரை நோக்கி கூப்பிட்டாலும் நமக்கு பதில் கொடுப்பவங்க வரமாட்டாங்க. நமக்கு எத்தனை சொந்தம் இருந்தாலும் எத்தனை பந்தம் இருந்தாலும் அவங்க கிட்ட கூட வரமாட்டாங்க. ஒரு நெருக்கத்தில் நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடப்படும் பொழுது அவர் நமக்கு செவி கொடுத்து நம்முடைய எல்லாத்துக்கும் அவர் என்ன பண்ணுவார், விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். கர்த்தரை மாத்திரம் நான் நம்புவோம், மனுஷனை நம்பி போகாதபடிக்கு கர்த்தரை மாத்திரம் நம்பி சார்ந்து போகப்படும் பொழுது, அவரை நோக்கி கூப்பிடப்படும் பொழுது, அது எவ்வளோ பெரிய ஆபத்தா இருந்தாலும் சரி, அந்த ஆபத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். அவர் நமக்கு செவி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னைக்கு மனுஷங்கள் எதை பார்த்து நோக்கி கொண்டிருக்கிறாங்க? பணத்தையும் அந்தஸ்தையும் அழகையும் பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்களா இருக்கிறாங்க. அவங்களை காட்டிலும் கர்த்தர் நம்முடைய இருதய குமுகல்களை அறிந்திருக்கிறார். அதனால ஒரு நெருக்கம் வரப்படும் பொழுது கர்த்தர் நிச்சயமா நம்முடைய ஜெபத்தை மாத்திரம் நம்ம கூப்பிடுதலையும் கேட்டு அவர் உடனே நமக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஒரு தகப்பன் தன் த தன் மகனுக்கு இறங்குவது போல, தன் பிள்ளைக்கு இறங்குவது போல அவள் அவ்வண்ணமாக நிச்சயமா நமக்கு இறங்கி அவர் செவி கொடுத்து அவர் என்ன வேணும்னு சொல்லி நம்ம கேட்கிற தகப்பனா இருக்கிறார். நீங்க அவரை விசுவாசிங்க, அவரை நம்புங்க. அப்படியே ஜெபம் பண்ணுவேன். கிருபையா நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, நெருக்கத்துல உம்மை நோக்கி கூப்பிடுகிற நீங்க ஆண்டவரே ஸ்தோத்திரம், எங்களுக்கு செவி கொடுத்து எங்களுக்கு மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். அது மாத்திரம் இல்லை, ஒரு ஆபத்து சூழ்ந்திருக்கிற வேளையில நீர் எங்களோடு கூட இருந்து அதிசயங்களை காண.